அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி முதல் உங்களுடைய வாழ்வில் கடன் ஏழ்மை நீங்கி அரசனை போல் வாழக்கூடிய அளவிற்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைய இருக்குதுங்க. அந்த வகையில மீன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது 17/11/2025 தேதி முதல் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றும், சிம்மத்தில் கேதுவும், துலாம் ராசியில் செவ்வாயும், துலாம் ராசியில் புதனும் சுக்கிரனும், அதே போல விருச்சகத்தில் சூரியனும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கின்றாங்க. கும்பத்தில் சனி வக்ரகதியில் ராகுவோடு இணைந்து சஞ்சரித்தவர் 17/11/2025 தேதி முதல் சனி வக்ர நிவர்த்தி பெற்று ராகுவோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். இதன் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தமிழ் மாதமான இந்த கார்த்திகை மாதத்தினுடைய தொடக்க நாளிலேயே விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகிறார். எனவே விரயங் கொஞ்சம் கூடுதலாக தாங்க இருக்கும். வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது, அடகு வைத்த நகைகளை மீட்டு கொண்டு வருவது, வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள், மின் சாதன பொருட்கள் கொண்டு வருவது போன்றவற்றில் ஈடுபடலாங்க. ஒரு சிலருக்கு எதிர்பாராத விதத்தில் இடமாற்றம், ஊர் மாற்றம் வந்து சேர இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. வாழ்க்கை தேவைகள் படிப்படியாக பூர்த்தியாவதாலும் மன வருத்தம் இருக்குங்க. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. மீனராசினியர்களுக்கு சனி பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவான் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உச்சகதியில் நின்று ஜென்ம ராசியை தன் சுப பார்வையிடால பலப்படுத்துவது பல நன்மைகளை அளிக்க வல்ல ஒரு கிரகநிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். குரு பார்வை கோடி தோஷங்களை போக்கும் என்பது ஆன்றோருடைய வாக்காகும். தேவைக்கு ஏற்ப வருமானம் கிடைப்பதால இக்காலகட்டம் முழுவதுமே பணப்பற்றாக்குறை என்பது ஏற்பட வாய்ப்புகள் இல்லைங்க. ஏழரை சனி காலத்தினாலும் ராகுவினாலும் ஏற்படும் தோஷத்தை குரு பகவான் ராசியை பார்ப்பது பெருமளவில் குறைந்து விடுகிறது. இருந்தாலும் அதிக அலைச்சலும் உழைப்பும் எதிர்காலத்தை பற்றிய கற்பனையான கவலைகளும் உடலிலும் உள்ளத்திலும் சோர்வை ஏற்படுத்துங்க. சிறு சிறு உபாதையானாலும் மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடும். திருமண முயற்சிகளில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு பின்பு கைகூடும். குடும்பத்தில் நிச்சயதார்த்தம், திருமணம், வளைகாப்பு, குழந்தை மகப்பேறு போன்ற சுப நிகழ்ச்சிகள், ஆன்மீக நிகழ்ச்சிகளும் நிகழ இருக்கு. குல ஆசிரியர் அல்லது மகான்கள் ஒருவரின் தரிசனம் மன நிறைவை அளிக்குங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாட்டில் வசித்து வரும் நெருங்கிய உறவினர் ஒருவரை பார்த்து வரும் வாய்ப்பு உருவாக இருக்குதுங்க. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் மகிழ்ச்சியை அளிக்கும். தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் சொந்த வீடு வாங்கும் பேரும் அமைந்திருப்பதை கிரக நிலைகள் உறுதி செய்துங்க. இதனால் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மீன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வக்ரகதியில் சஞ்சரிக்கும் சனி பகவானும் ராகுவும் அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. இருந்தால் ஜென்ம ராசிக்கு உச்ச குரு பகவானின் சுப பார்வை கிடைக்கிறது. பணிச்சுமை அதிகமாக இருப்பினும் மேலதிகாரிகள், நிர்வாகத்தின் ஆகியோருடைய ஆதரவும் அங்கீகாரமும் மனநிறைவை அளிக்கும் விதத்தில் அமைகிறதுங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மீன ராசினியர்களுக்கு மனதிற்கு உகந்த நிறுவனத்தில் வேலை கிடைக்குங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமாக இருக்கு. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் எளிதில் மேற்கொள்ளலாம். சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மீன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறையை பெரும்பாலும் சனி பகவான் மற்றும் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய மூவரினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருப்பதாக ஜோதிட அலங்காரம், ஜோதிட பாரிஜாதம், உத்தர கால வருஷம் போன்ற பிராதான ஜோதிட நூல்கள் விவரித்திருக்குதுங்க. இம்மூன்று கிரகங்களும் வர்த்தகத்துறையினருக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால நல்ல லாபம் கிடைக்க இருக்கு. புதிய விற்பனை நிலையங்கள் தீர்ப்பதற்கு ஏற்ற ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. வெளி மாநில பயணங்கள் லாபகரமாக இருக்குங்க. வெளிநாடு நிறுவனங்களுடன் பல ஒப்பந்தங்களும் கையெழுத்தாக கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறைக்கு அதிகாரம் படைத்த அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் கலைத்துறை அன்பர்களுக்கு வருமானம் அதிகரிக்குங்க. புதிய வாய்ப்புகள் முயற்சியின்றி உங்களை தேடி வர இருக்கு. வருமானம் உயருங்க. மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்க இருக்கு. பரதநாட்டிய கலைஞர்கள், சங்கீத வித்வான்கள், நாதஸ்வர வித்வான்கள் ஆகியோருக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதனால் வருமானமும் செல்வாக்கும் அதிகரிக்க இருக்கு. இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. மீன ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்தவரை மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டம் முழுவதும் அரசியல் துறையை தனது கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள பிரதான கிரகமான சுக்கிரன் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் கட்சியில் ஆதரவு பெருகுங்க. உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீது பூரண நம்பிக்கை கிடைக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம பிரமுகர் ஒருவருடைய நட்பும் தொடர்பும் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையை திருப்புமுனையாக அமைவிருப்பதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் மிக முக்கிய மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கு என்பதால் இத்தகைய சந்தர்ப்ப சாதகங்களை சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் கிரகிப்பு திறன் அதிகரிக்குங்க. நினைவாற்றல் உயர இருக்கு. உயர்கல்விக்கு நிதியுதவி எளிதில் கிடைக்குங்க. வெளிநாடு சென்று பிரசித்தி பெற்ற கலாசாலைகளில் கல்வி பயில ஆர்வம் இருந்துச்சு அப்படி அவை நிறைவேறுங்க. பிரசித்தி பெற்ற கல்லூரியில் இடம் கிடைக்க இருக்கு. விடுதிகளில் தங்கி படித்து வரும் மாணவ மாணவியருக்கு பாடங்கள்ல உற்சாகம் மேலிடுங்க. நற்குணங்கள் அமைந்த சக மாணவ மாணவியரின் நட்பு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல மீன ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பெரும்பாலும் பூமிக்காரகரான செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அவர் தற்போது சிறந்த சுபபலம் பெற்று சூரியனுடன் விருச்சக ராசியில் சஞ்சரிப்பது அமோக விளைச்சலையும் வருமானத்தையும் உறுதி செய்துங்க. தண்ணீர் பற்றாக்குறை இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. உரிய காலத்தில் அளவோடு மழை பெய்யும். விவசாயத்திற்கு அவசியமான இடுபொருட்கள் எளிதில் கிடைக்க இருக்கு. சந்தையில் உங்களுடைய விளைபொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்குங்க. வெளிநாடுகளுக்கு சரக்குகளை ஏற்றுமதி செய்யும் துறையினருக்கு புதிய ஆர்டர்கள் உற்சாகத்தை அளிக்குங்க. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதுமே பெரும்பான்மையான கிரகங்கள் ஆதரவாக சஞ்சரிப்பதால் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் ஈடேற இருக்குதுங்க. குடும்ப சூழ்நிலை மன நிறைவை அளிக்கும். குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் மகிழ் தருங்க. வேலைக்கு முயற்சித்து வரும் மனிதருக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்கு. தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமாக இருக்குதுங்க. அதே போல் ஏழரை சனி நடப்பதால் அவருடன் ராகு இணைந்திருப்பதாலும் அடிக்கடி ஏதாவது ஒரு உடல் உபாதை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது அவசியம். இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் காகத்திற்கு சிறிது நெய், எள், பருப்பு சேர்த்து 5 சாத உருடங்கள் வைத்து வந்தால் போதும். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது.